ஊராட்சி செயலர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும் உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பினர் தற்செயல் விடுப்பு எடுத்து திருவாரூரில் ஆர்ப்பாட்டம். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திருவாரூர் மாவட்ட தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இரண்டாம் கட்டமாக ஒருநாள் தற்செயல் விடுப்பு எடுத்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதில் ஊராட்சி செயலர்களை தமிழக அரசின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைக்க வேண்டும், ஊராட்சி ஒன்றிய பதிவரை எழுத்தருக்கு பொருந்தும் அனைத்து சலுகைகளும் வழங்கிட வேண்டும், தூய்மை காவலர்களின் மாதாந்திர ஊதியத்தை பத்தாயிரமாக உயர்த்தி ஊராட்சி மூலம் வழங்கிட வேண்டும், மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களின் பணிக்காலத்தை கருத்தில் கொண்டு சிறப்பு காலமுறை ஊதியத்தை ரூபாய் பதினைந்தாயிரமாக வழங்க வேண்டும், கிராம ஊராட்சிகளில் பணிபுரிந்து வரும் கணினி உதவியாளர்களுக்கு மாதம் இருபதாயிரம் ஊதியம் வழங்கி பணி பாதுகாப்பு உறுதி செய்திட வேண்டும் உள்ளிட்ட பதினாறு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி பதாகைகளை ஏந்தியபடி கோஷமிட்டு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மேலும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாத பட்சத்தில் நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி தொடர் காலவரையற்ற வேலை நிறுத்தம் செய்து சென்னை ஊரக வளர்ச்சித்துறை ஆணையர் அலுவலகம் முன்பு தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்தப்படும் என தெரிவித்துள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் திருவாரூர் மாவட்ட தலைவர் தங்கதுரை தலைமையில் மாநில துணைத் தலைவர் கருணாநிதி, ஒன்றிய தலைவர் தியாகராஜன் மற்றும் நிர்வாகிகள் சிவக்குமார், கார்த்திகேயன், முருகானந்தம் உட்பட ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.